இந்த சரீரத்திலேயே பஞ்சபூதாத்மகமானது தானே பாருங்க இந்த சரீரமே கூட. அதில் கெட்டியான தன்மையும் இருக்குது. கொஞ்சம் ரத்தம் பெருகிறது அப்படின்னு சொல்கிறா, ரத்தம் போகணும் எல்லா இடங்களுக்கும், போகலைன்னா பிரச்சனை. அப்போது நாம் வந்து அப்படி போகாமல் கொஞ்சம் கெட்டியாகிடுத்துன்னா கூட உடனே அதுக்கு பிளட் தின்னரெல்லாம் போடலாம். அது பிளட்டை வந்து போக வைக்கணும், அது மெல்லிசாக இருந்து அது போகணுங்கிறது. அப்போது பிருத்திவி அப்பு தேஜஸ், நமக்கு நம்ம வயிற்றில் ஏதோ ஒரு தேஜஸ் இருக்குது, கண்ணில் ஒரு தேஜஸ் இருக்குது, இதனால தான் நம்மளால் பார்க்க முடியாது, சாப்பிட்டதெல்லாம் ஜீரணமாகிறதுன்னு பிருத்திவி தேஜோ. வாயு, வாயு இல்லைன்னா கதையே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற காரணத்தினால பிருத்திவி பிராணாபானாதிகளான வாயுகள். ஆகாசம், ஆகாசங்கிறது ஒன்றுமில்லாத ஒரு வெற்றிடம். காதில் ஒரு வகையான ஆகாசம் இருக்கிறதுனால தான் சொல்கிறதெல்லாம் நமக்கு கேட்கறது. சரீரத்துக்குள்ளே எங்கெங்கே இடம் இருக்கோ, இப்போ ஜலம் இது ரத்தம் பாயணும் அப்படின்னு சொன்னால் நாம் என்னமோ தமனிகளுக்குள்ளே ரத்தம் போகிறது அப்படின்லாம் சொல்கிறோமோ இல்லையோ, அதுகளுக்குள்ளே ரத்தம் போகணுமானா அந்த இடத்துல ஒரு வெற்றிடம் இருந்தால் தானே அந்த இடத்துல போகும், இல்லாத இடத்துல தானே இது போகணும். அப்போ ஒரு போகிறது, போன உடனே அந்த இடம் வெற்றிடமாகிறது, மறுபடியும் அதை பம்ப் பண்ணி நம்மளுக்கு. அதனால தான் சம்ஸ்கிருதத்தில் ஹிருதயங்கிற பெயரே அத்தியுதமானதான அது. ஹரதி ததாதி யச்சதி, அதாவது ததாதி தாங்கிறது, எடுத்துண்டு தாங்கி கொடுப்பது. ரத்தத்தை தான் எடுத்துண்டு ததாதி தாங்கிண்டு யச்சதி எல்லா இடங்களுக்கும் அது கொடுக்கறது, பம்ப் பண்ணி அது கொடுக்கறதுங்கிறதுனால தான் ஹிரு த ய அப்படிங்கிறதானது. அப்போது எந்த ஒன்று இந்த மாதிரியான தன்மையை பண்ணுறதோ அது தமனிகளின் வழியாக பண்ணுறதுன்னு சொன்னால் அந்த தமனி வழியாக ரத்தம் பாஞ்சுது. ஏன் பாஞ்சுது? அந்த இடத்துல ரத்தம், அந்த இடம் கேப்பாக இருக்குது, அதனால தான். அதான் ஆகாசம். இப்படி பஞ்சபூதாத்மகமானது தான் இந்த சரீரம்.